வேண்டி இந்த சாமி கிட்ட வந்து கயிறு கட்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காகவே இந்த சாமி கிட்ட இருக்கக்கூடிய இந்த கயிறுக்கு அந்த கயிறுக்கு உண்டான பலத்தை வேண்டுதல் பண்ணி அந்த பூசாரி வந்து கட்டி விடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். ஸோ அதே மாதிரி ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். ஸோ மேட்டூர்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா அண்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சு, அதாவது மேட்டூர் அணைக்கு வர எல்லாருமே இந்த கோவிலை பார்க்காமையும் இங்கே தரிசனம் பண்ணாமையும் போவே மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். கண்டிப்பாக மேட்டூர் வந்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கும் அந்த தரிசனம் கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் ஏதாவது வேண்டுதலை வச்சாலும் நிறைவேறும். ஸோ அதே மாதிரி இந்த மேட்டூர் முனியப்பன் கோவிலை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ஏரியாக்களில், ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கோவில்கள் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ டைரெக்டாக நாங்கள் அங்கே வந்து அந்த சாமியை பற்றின விவரங்கள் தெரிஞ்சு ஷூட் பண்ணி ஸோ அதை கொண்டு போய் மக்கள் இடத்துல நாங்கள் சேர்த்துருவோம்.